வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்துல எங்கெல்லாம் இயற்பெயர், சிறப்பு பெயர், நூலாசிரியர் இருக்காங்களோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு வெறும் 9 பக்கத்துக்கு ஒரு PDF ready பண்ணியிருக்கோம். இந்த நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ 6th new book எடுத்துக்கிட்டா அதில் எங்கெல்லாம் இயற்பெயர் இருக்கோ அதை மட்டும் தனி பாக்ஸாக கொடுத்துருக்கோம். 6th புக்கில் வெறும் 5 இயற்பெயர் தான் இருக்கு. அதுக்கப்புறம் சிறப்பு பெயர் எங்கெல்லாம் இருக்குதோ அதை தனியாக, அந்த சிறப்பு பெயர்லையும் உரைநடை சார்ந்தது எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14 இருக்குங்க. இலக்கியம் சார்ந்தது ஒரு 8 இருக்கு. அதை தனித்தனி பாக்ஸா கொடுத்துருக்கோம். இதுல சிறப்புக்கும் சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப சிலப்பதிகாரம்னு எடுத்துக்கிட்டா அதில் சிறப்பு பெயர் ஒரு 3 இருக்குன்னு வச்சுங்க, அதை மட்டும் தனி பாக்ஸுங்க. திருக்குறள்னு எடுத்துக்கிட்டா மொத்தம் ஒரு 6 இருக்கு சிறப்பு பெயர், அதை தனி பாக்ஸா கொடுத்துருக்கோம். கடகடன் திருப்பி பார்க்கலாம், சூப்பர் இல்லையா? அதுக்கப்புறம் 6th புக்கில் பார்த்தீங்கன்னா நூலாசிரியர் இருந்தா அதை தனித்தனி பாக்ஸா கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான். இப்போ பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்தர்னா எடுத்துக்கிட்டா அவர் ஒரு 4 நூல் எழுதியிருப்பாரு, அது தனி பாக்ஸ். முடியரசர் ஒரு 4 நூல் எழுதியிருப்பாரு, அது தனி பாக்ஸ். இந்த மாதிரி பாக்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். மொத்தம் 15 ஆத்தர் இருக்காங்க. கூடவே யாருன்னா இதழ்கள் நடத்தினா அதையும் சேர்த்துருக்கோம். ஏன்னா இதழ்கள் கூட எக்ஸாம்ல கேட்குறாங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா 6th book மட்டுமே 3 பக்கங்க, 3 பக்கம் கூட இல்லை, 2.5 பக்கம் தான் முடிஞ்சிருச்சு. இயற்பெயர், சிறப்பு பெயர், நூலாசிரியர். இதே மாதிரி 7th 8th மொத்தம் 9 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். சார், இதை நான் படிக்கிறது மூலமா Group 4 எக்ஸாம்ல எவ்வளோ கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் 3 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு 2019 Group 4 கொஷின், அப்புறம் 2022 Group 4 கொஷின் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணி 10 பக்கத்துக்கு இந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. இந்த நோட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட், இதை சார்ந்த டெஸ்ட் எல்லாம் நம்ம வச்சுட்டு இருக்கோம். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு. நான் முதல்ல கொஞ்சம் ப்ரூஃப்லாம் காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறேங்க. நான் கடைசி பக்கத்துக்கு வந்துடுறேன். 9வது பக்கத்தில் கொஞ்சம் கொஷின்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் தாராளமாக போய் செக் பண்ணிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பரதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. காளமேக புலவர். அப்படியே இருங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, துரைமாணிக்கம் என்பது இவருடைய இயற்பெயர் ஆகும். 2019 குரூப் 4 எக்ஸாம்ல. அப்போ குரூப் 4 எக்ஸாம்ல இயற்பெயர் சார்ந்து ஒரு கேள்வி கேட்கறான். அப்படியே வாங்க, நான் எங்க இருக்குதுன்னு ப்ரூஃபே காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு கான்பிடென்ட் வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து 6th புக்ல இயற்பெயர் எடுக்கிறேன். இதுல பாருங்க, இங்க பாருங்க, மாணிக்கம்ன்றது பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர். ஸோ இது 2019 குரூப் 4ல கேட்டிருக்கானா. அதுக்கப்புறம் 7th book எடுத்துக்கிறேன். 7th புக்ல இதை பாருங்க, பரதன் வந்து பாத்தீங்கன்னா காளமேக புலவர். அடடே, இது 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அப்படியே டக்குன்னு ஞாபகம் வந்துடும். அதுக்கு தான் இது மாதிரி சூப்பர் இல்லையா? அதுக்கு அடுத்ததா வந்து பாருங்க, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். ரெண்டு கேள்வி ப்ரூஃப் காமிச்சிட்டுனா. ஸோ அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா முடியரசர் இயற்றாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான். ஆப்ஷன்ல பூங்கொடி, நீலமேகம், வீரகாவியம், காவியப்பாவை அப்படின்னு கொடுத்துருக்கான். இதை நான் எங்க ப்ரூஃப் இருக்குன்னு காட்டுறேன். அதுக்கு ஆனா ஆன்சர் வந்து நீலமேகம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது 2022 குரூப் 4 எக்ஸாம்லயே கவிஞர் மு மெத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. ஆக மொத்தம் 3 கேள்வி 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இந்த முடியரசரை பத்தியும் மெத்தாவை பத்தி எங்க இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 8வது பேஜ் நம்பர். நான் பேஜ் நம்பரே குறிச்சு வச்சிருக்கேன். சரிங்களா? ஸோ 8வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிட்டா இதுல பாருங்களேன். ஸோ இதை பாருங்க, மெத்தா இருக்காரா, மு மெத்தா. இதுல அங்க பாருங்க, ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இதுல பிராக்கெட் கட்டியே கொடுத்துட்டேன், இது சாகித்ய அகாடமி விருது வாங்கிறதுன்னு. இதை தான் 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டு வச்சிருந்தான். அதுக்கப்புறம் முடியரசர் இயற்றாத நூல் எதுன்னு கேட்டிருந்தான் இல்லையா, அது நான் 2வது பக்கத்திலேயே இருக்கு 6th புக்கில். சரிங்களா? ஸோ அப்படியே வந்தீங்கன்னா 6th புக்கில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ரூஃபுக்காக தாங்க உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். ஜஸ்ட் வந்து ஒரு 9 பக்கம் படித்தாவே 3 கொஸ்டின் கன்ஃபார்ம்னா அதுக்காக தான். ஸோ இந்த முடியரசர் தனி பாக்ஸில் கொடுத்துட்டுனா அதில் பாருங்க, பூங்கொடி, வீரக்காவியம், காவியப்பாவை, புதியதொரு விதியை செய்வோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எது கேட்கலன்னா நீலமேகம் அங்கே இருந்துச்சு, அப்போ அதுதான் ஆன்சர். புரியுதுங்களா? சிம்பிள், கரெக்டாக ரொம்ப ஈஸியாக கெட்ட கெட்ட கெட்டுன்னு வாங்கிடலாம். அடுத்தது 2019க்கு ஒரு ப்ரூஃப் சொல்லிட்டு நான் PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு சொல்லிடுறேன். ஸோ இதே மாதிரி நான் 2018, 2016லாம் எடுத்தாலும் இதே ப்ரூஃப் தான் வரும். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு காமிக்கணும் தான், பேஜ் அதிகமாக ஆகக்கூடாது இல்லையா, அதுக்காக. அதுக்கடுத்ததா தமிழகத்தின் வெட்ஸ்வேத் என்று பாராட்டப்படும் தமிழ் கவிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க, வாணிதாசன். அதுக்கடுத்தது 2019 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான், தமிழக அரசு தமிழ் வறட்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவோட நூல் எது அப்படின்னு கேட்டிருக்கான், என் என்னது தேன்மழை. சரிங்களா? ஸோ அப்படியே இங்கே வாரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வாணிதாசன் 6வது பேஜ் நம்பர்ல இருக்கும். இருக்கு பார்த்தீங்களா? ஸோ வாணிதாசனோட சிறப்பு பெயர் நான் தனியாகவே கொடுத்துருக்கேன் இல்லையா, அதில் தமிழகத்தின் வெட்ஸ்வேத் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர், கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்ததா நம்ம என்ன கேள்வி, சுரதாவது 4வது பக்கத்தில் வச்சிருக்கேன். சுரதாவோட நூல் லிஸ்ட் வச்சிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோ பாருங்க, இதுல சுரதாவோட லிஸ்ட் வந்து வச்சிருக்கேன். அதுல தேன்மழைன்றது பிராக்கெட் கட்டி கொடுத்துருக்கேன் பாருங்க. தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற நூல் அப்படின்னு. சூப்பர், சரிங்களா? ஸோ சிம்பிள் தாங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த 9 பேஜ் கொண்ட நோட்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல கன்ஃபார்மா 3 கேள்விகள் உறுதி. ஒரு முறை லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி நோட்ஸ் வந்து நம்ம இனிமே வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன்னு மிக முக்கியமான நோட்ஸ் எல்லாம் கொடுப்போம் குறைந்த பேஜில். அதெல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் வீடியோ போட்ட அடுத்த செகண்டே யூடியூப்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் வரும், நோட்டிஃபிகேஷன். அப்படியே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி நேரத்தில். கரெக்டுங்களா? ஸோ இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குங்க. WhatsApp சேனல், Telegram குரூப்புக்கான லிங்க்லாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். நல்லா தேடுங்க. அப்புறம் இல்லை சார் அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு 4-5 லைன் தள்ளி கீழே வாங்க, டிஸ்கிரிப்ஷனில் PDF அப்படின்னு எழுதியிருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13 டைமர் வந்து ஒரு 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதுதான் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுடைய ஃபர்ஸ்ட் நோட்ஸு. அதை ஞாபகம் வச்சுங்க. நாளைக்கே ஒரு 9லேருந்து 10 கேள்வி வர மாதிரி ஒரு சூப்பரான நோட்ஸோட சந்திக்கலாம். Bye brother and sister.